சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக போக்குவரத்து அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு அறிவுரைகள் வழங்கியுள்ளார். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக போக்குவரத்து அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு அறிவுரைகள் வழங்கியதுடன் ஆம்னி பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பும் ஒலிபெருக்கிகளை அகற்றுமாறு அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் தலைநகர் சென்னை முதல் குக்கிராமங்கள் வரை அரசு பேருந்து சேவை வழங்கப்பட்டு வருகிறது. சுமார் 20,000க்கும் அதிகமான அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதில் TNSTC, SCTC, MTC வகையான பேருந்துகள் உள்ளன. இதில் விழுப்புரம், மதுரை, கும்பகோணம், கோவை, சேலம் என 8 போக்குவரத்து கழகங்களும் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து துறையின் அமைச்சராக எஸ்.எஸ். சிவசங்கர் கடந்த 4 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். தற்போது அவருக்கு கூடுதலாக மின்சாரத்துறையும் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வார இறுதி நாட்கள் மற்றும் அமாவாசை, பௌர்ணமி பண்டிகை நாட்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழ்நாட்டில் சாலை விபத்துகளை குறைப்பது மற்றும் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவது குறித்து பல்வேறு கள ஆய்வுகளை அவ்வப்போது மேற்கொண்டு வருகிறார். கிளாம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். அதேபோல நள்ளிரவு நேரங்களில் அரசு பேருந்து மற்றும் ஆம்னி பேருந்துகளை நிறுத்தி ஆய்வுகளையும் மேற்கொண்டு வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன் கரூர் முதல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மாயனூர் சுங்கச்சாவடி அருகே அரசு பேருந்துகளை போக்குவரத்து கழகங்களின் சார்பில் ஒதுக்கப்பட்ட ஹோட்டல்களில் நிறுத்தாமல் தங்களுக்கு விருப்பமான இடத்தில் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் நிறுத்தியதை கண்டு எச்சரித்தார். இந்நிலையில் சென்னை முதல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மாமண்டூர் அடுத்து சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தில் பெயர் பலகை இல்லாமல் சென்ற ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களிடம் அறிவுரை வழங்கி ஆம்னி பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பும் ஒலிபெருக்கி வைக்கப்பட்டுள்ள பேருந்துகளில் அதனை எடுக்குமாறு ஓட்டுநர்களிடம் அறிவுறுத்தியதாக போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.